வணக்கம் மாப்ள, தேனியிலிருந்து. இந்த ரெண்டு பேர்த்தையும் செருப்பு கொண்டு அடிச்சாதான் நீங்களாம் சொன்னபடி கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க யூடியூப்ல சம்பாதிக்கிறதுக்காண்டி எவனா சொல்லி கொடுக்குற கண்டனம் எடுத்துக்கிட்டு இன்னும் கரூர்ல நடந்த குடும்பத்துக்கு ஆதரவு சொல்ல முடியாம உட்காந்துருக்கான். ரைட்டா, பேச முடியலன்னு உங்களுக்கு கிண்டலா போச்சு. ஏடா லோலாய்ப்பல, நீ கேட்கிறியா ஒரு கேள்வி? அங்க சின்ன குழந்தைலாம் ஏன் வருதுன்னு? ஏடா மயிறு, அந்த ரக்கத்துல வந்து ஏன் கரண்ட் ஆஃப் பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் நான் கேட்கிற கேள்விக்கு அங்க எதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணாங்க? உங்க ரெண்டு பேர்த்துட்டு கேட்கிறாரா, எதுக்கு ஆஃப் பண்ணாங்க கரண்ட்? அந்த கூட்டம்லாம் வரும்னு தெரியும்ல, அந்த ரக்கத்துல எதுக்குடா கவர்மெண்ட் வந்து அங்கனுக்குள்ள கூட்டத்தை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துச்சு? ரெண்டு, மூணு, அந்த ஆம்புலன்ஸ் எதுக்குடா வந்துச்சு? தேவையில்லாம ஆம்புலன்ஸ் அந்த ஏரியாக்குள்ள எதுக்கு வரணும்? சுத்தி வரலாம்ல, அது எதுக்குள்ள வந்துச்சு? நாலு, இந்த விஷயமே வந்து கொஞ்ச நேரத்துக்குள்ள அரசியல்வாதி எதுக்கு எப்படி ஆஸ்பத்திரி போய் பார்த்தாங்க, எப்படி தெரியும்? ஏன்னா அவங்கள போய் கேளு. கள்ளக்குறிச்சியில 60 பேர் செத்தாங்கல்ல, அதை பேசுறதுக்கு எந்த நாய்க்கு துப்பு இல்ல. நான் அன்னைக்கே சொன்னேன் இவர்கிட்ட, அரசியல்ல வராதுன்னு, இளைஞரா வாழவே விட மாட்டாங்க, இளைஞரா அரசியலுக்கு வர வைக்க மாட்டாங்கன்னு அன்னைக்கு இருந்து சொன்னேன் விஜயன்ட்ட. பேசாம நம்ம சினிமாவில் நடிச்சுட்டு பல கோடி சம்பாரிச்சு வெளிநாட்டு போய் இருந்துடலாம். தளபதி அண்ணன்ட்ட சொன்னேன், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஆரம்பத்தில், வேணாம்னு, இவங்க வாழவும் விட மாட்டாங்க, சாவு விட மாட்டாங்கன்னு நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க. அன்னைக்கு அம்மா சொல்லுச்சு, சேதுபதி அம்மா, இளைஞர்கள் வரணும், இளைஞர்கள் அரசியல் வந்தா தான் உங்களுக்கு தெரியும்னுச்சு. இவங்க இளைஞரை விட மாட்டாங்க, இவங்களே சோழியை பார்ப்பாங்க, எல்லா வேலையும் இவங்களே செஞ்சு விட்டு நம்மளை கொன்றுவாங்கண்ணே. இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க. இன்னும் அந்த கரூர் குழந்தையா இருந்துருச்சு, இன்னும் அந்த ஆள் பாவம், அந்த ஆள் என்னத்தை செஞ்சாரு? சம்பாரிச்சு 200 கோடி 300 கோடி சம்பாரிச்சு இருந்தாரு ஒரு படத்துல. மக்களுக்கு நல்லது செய்ய வந்ததுக்காயா நீங்களாம் இப்படிலாம் செய்றீங்க, நாசமா போறீங்களா? போங்கடா, உங்க யூடியூப்ல இன்னும் என்னென்ன போடணுமோ போடுங்கடா. இந்த ஆள் விஷத்தை வச்சு கொன்னாருன்னு கூட போடுங்கடா. தளபதியே வந்து எல்லாத்தையும் கொன்னாருன்னு கூட போடுங்கடா உங்க யூடியூப்ல சம்பாதிக்கணும்னா. இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்களாம் பிய்ய திங்கலாம்டா. ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல, சித்திரவதை.